ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் நாங்கள் எதிர்பாராத ஒரு பிருந்தாவன ஸ்தலத்திலிருந்து பேசுகிறோம். ஏன்னா நாங்கள் வந்து குமரி மந்த்ராலயம் சகல பிரதாதா பஜனா மண்டலி இப்போ வந்து குரு ராகவேந்திர குருபாத சேவா சங்கம்னு மாற்றிருக்கோம். அந்த சங்கம் பக்தர்கள் சார்பாக நாங்கள் 100 பிருந்தாவனத்தை நோக்கி பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து இந்த பாராயணத்தில் 92 பிருந்தாவனம் வரும் அப்படின்னு நாங்கள் கணக்கு பண்ணியிருந்தோம். அப்போ அரக்கோணம் எங்களுக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு என்னென்னா காஞ்சிபுரத்தில் 2 பிருந்தாவனம் போயிட்டோம். ஒன்று நஞ்சன்கோடு பிருந்தாவனத்துக்கும் போனோம், இன்னொன்று உத்திராதி மட கண்ட்ரோலில் உள்ள 2 பிருந்தாவனத்துக்கு போயிட்டோம். ஆக ராகவேந்திரர் வந்து மேக்கப் பண்ணி தந்துட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது திருவள்ளூரில் வந்து திரு சம்பத்குமார் அவர்கள் இல்லத்தில் போய் குரு பாராயண நிகழ்ச்சியெலாம் பண்ணோம். அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய அனுபவம். ஏன்னா ராயர் பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும் பொழுது அவ்வளவு சாநித்தியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சாநித்தியத்தை அந்த இல்லத்தில் உணர்ந்தேன். அதில் வந்து கடைசியாக எங்கள் பக்தர்கள் குழுக்கள் பாடும் பொழுது ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த கிளியேன்னு வச்சு ஒரு ராகம் வரும், கிளி ராகம் வச்சு அந்த கிளியே கிளியேன்னு பாடும் பொழுது அதுவரை குருஸ்தோத்திரத்துக்கு அமைதியாக இருந்து அவங்க வீட்டில் உள்ள கிளிகள் வந்து சத்தம் போட ஆரம்பித்து விட்டது. அந்த கிளிக்கு கூட அந்த கிளி ராகம் தெரிந்தது என தெரியவில்லை. அந்த அளவு ஒரு ஆனந்தமான நிகழ்ச்சி திருவள்ளூரில் சம்பத்குமார் அவர் வந்து ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர், அவர் இல்லத்தில் நடந்தது. அப்பொழுது நாங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தோம், இப்படி வந்து 92 பிருந்தாவனம் ஆயிடுச்சு, திருவள்ளூரில் 2 பிருந்தாவனம் இருந்தனால பூண்டியில் வந்து கிரந்தாலயம் போயிட்டோம், தெப்பகுளத்தில் உள்ள கிருஷ்ண பெருமாள் ஆலயத்துக்கு முன்னாடி உள்ள பிருந்தாவனத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ வந்து புட்லூர் வாசுதேவன் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னார். அவரும் என்னுடைய துறை சார்ந்தவர் தான், BSNL பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அவர் வந்து என்கிட்ட சொன்னார், அண்ணா இறையாமங்கலம் போகிற வழியில் ஒரு பிருந்தாவனம் இருக்குன்னா அதுவும் திருவள்ளூரில் தான் இருக்குது. கூட அவங்க எப்படி எழுதியிருப்பாங்கன்னா அந்த ஊரை பேரை இ ராயமங்கலம் அப்படி எழுதியிருப்பார். ஏன்னா ராயர் அப்படி வரணும் அப்படிங்கிறங்காக தனியாக உச்சரிப்பாங்க, இ ராயமந்திரம், இந்த இ ராய மங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இறையாமங்கலம், நீங்கள் போயிட்டு போங்கன்னாரு. அப்போ எனக்கு மணியை பார்த்தேன் 3:30. என்ன செங்கல்பட்டில் 7 மணிக்கு ட்ரெயினை பிடிக்கணும். அப்போ எப்படின்னா பண்ணுங்கன்னாரு. ஒன்றும் இல்லை, ஆச்சாரமாவிட்ட பேசி பார்ப்போம், அங்கே ட்ரஸ்டி இருப்பாங்க, பேசுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் என்ன பேசுறது, இவர் என்ன கேட்கறது, அவர் உள்ளே இருக்கிறது முடிவு பண்ணிட்டாரு. நீங்கள்லாம் வரணும், இங்கே குரு ஸ்தோத்திரம் பண்ணணும், குரு பாராயணம் பண்ணணும், சகல பிரதாத பாராயணம் பண்ணணுங்கிறது ராகவேந்திரர் போட்ட கணக்கு. அதனால நாங்கள் போட்ட கணக்கையும் தாண்டி நம்ம போட்ட மனக்கணக்கையும் தாண்டி மகான் ஒரு கணக்கு போட்டு எங்களை இங்கே இழுத்துட்டு வந்துட்டாரு. அதுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த ஸ்தலம். நாங்கள் வரும்பொழுது நட திறக்கலை. ஏன்னா அவங்க வந்து காலையில் மடியாச்சாரத்தோட பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். சாயங்காலம் எங்களுக்காக திறந்து வச்சு வெளியே நின்று எங்களுக்காண்டி பாடக அனுமதி தந்தாங்க. உண்மையிலே இந்த ராகவேந்திர சுவாமியை பார்க்கும்போது அவர் திறக்கும் பொழுது அவ்வளோ வைப்ரேஷனாக இருந்து நான் உடனே மாமாட்ட சொல்லியிருந்தேன். அவ்வளோ சந்தோஷமான அனுபவம் இந்த ஆலயத்தில் வந்ததுன்னா கிடச்சிது. இங்கே வந்து இந்த மடத்தில் உள்ள மேனேஜராக இருக்கிறவங்க ராகவேந்திர பிரசாத் அவர்கள் நான் இருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட வந்து இந்த மடத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க நிறைய இல்லை எனக்கு ரொம்ப பேச முடியாது, நீங்களே சொல்லிருங்கன்னு சொல்லி 2-3 விஷயம் சொன்னாங்க. அதில் என்ன விஷயம்னா, இந்த இடம் வந்து ஆரம்பத்தில் வந்து துளசி வனமாக இருந்தது. எல்லாமே எங்கே பார்த்தாலும் துளசி முகாந்திரமாக இருந்தது. அப்படிப்பட்ட இடம். அது மட்டும் இல்லை, ராகவேந்திர சுவாமி இந்த ஊருக்கு பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பாகசாலி அப்படி ஒருங்கிற இடத்துக்கு ராகவேந்திரர் வந்துட்டு போனதாக கல்வெட்டு சரித்திரம்லாம் இருக்குன்னு மாமா சொன்னாங்க. அப்படின்னு அந்த துளசி வனத்தோட தான் வந்திருப்பாரு. ராயருடைய பாதங்களும் பட்ட ஸ்தலம். கண்டிப்பாக நான் பல முறை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ராகவேந்திரர் ஒரு இடத்துல மிருத்திகா பிருந்தாவனம் பிரதா இருந்தானா அந்த இடத்துக்கும் ராகவேந்திரருக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருந்தே தீரும். அப்படித்தான் எல்லா இடத்துலையும் நம்ம அதுக்கு பார்த்துருக்குறோம். நம்ம குமரி மந்திராலயத்தில் கூட அந்த இடத்த பற்றி நம்ம நிறைய பேசியிருந்தோம். அப்படித்தான் இந்த இறையாமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனம் அவ்வளவு சாநித்தியமாக அங்கே வந்து சுவாமி உட்கார்ந்துருக்கிறாங்க. இதில் எனக்கு இன்னும் ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இந்த பிருந்தாவனத்தை யார் பிரதிஷ்டை பண்ணாருன்னு கேட்டேன். மந்திராலயத்திலேருந்து தான் சுவாமிகள் வந்தாரு அப்படின்னாங்க. உடனே அந்த கல்வெட்டை காமிச்சாங்க. அந்த கல்வெட்டை என்ன இருக்கு அதில் பார்க்கலாம் நீங்க. அந்த கல்வெட்டில் வந்து என்ன எழுதியிருக்கிறன்னா, சுஷ்மீந்திர தீர்த்த சுவாமி கரங்களால மிருத்திகா பிரதிஷ்டை செய்தது. சுஷ்மீந்திர தீர்த்தர் சுவாமி கூட யார் வந்திருக்கிறார்னா, அவரால் சன்னியாசம் பெற்று இளைய பீடாதிபதியாக மந்திராலயத்தில் இருந்த ஸ்ரீ சுவிதேந்திர தீர்த்தர் வந்தாரு. சாட்சாத் இந்த சுவிதேந்திர தீர்த்தர் சுவாமி தான் நமது குமரி மந்திராலயத்திலேயே 2019 வந்து கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. அதே மாதிரி இந்த ஆலயம் வந்து 21 வருஷம் ஆகுது. உண்மையிலே மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திரர் இங்க இருந்து எல்லோருக்கும் அருள் புரிகிறார். இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்தால் தெரிந்து கொள்ளலாம். நான் மாமாவுடைய அலைபேசி எண்ணை இதில் பதிவிடுறேன். நீங்க மாமாட்ட ஃபோன் பண்ணி எந்த நேரம் வந்தாலும் பக்தர்களுக்காக அவங்க வந்து சேவை செய்யறதுக்கு காத்திருக்கிறாங்க. இதோட நம்ம மாமாவும் ஒரு சில தகவல்கள் உங்களுடன் பகிர்ந்துவாங்க. வாங்க கேட்போம்.
இந்த பிருந்தாவனத்தில் வர்றதுக்கு முன்னால், இங்கே ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் வர்றதுக்கு முன்னால் மப்பேட்டில் ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது, கிங்கீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கிங்கீஸ்வரர் கோயில் வந்து சிதறடைந்து போய்விட்டது. கிங்கீஸ்வரர் கோயில் வந்து சிதறடைந்து போய்விட்டது. அங்கே இருக்கிற ஊர் ஜனங்கள்லாம் போய் மகாட சங்கரா மடத்தில் போய் சங்கராச்சாரியர் போய் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாவது சங்கராச்சாரியர் இருந்தார், அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் ஊரில் பக்கத்தில் மகான் வந்து உட்காருவார், பெரிய மகான் வந்து உட்கார்றார். அவர் உட்காந்த பின்னர் உங்கள் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதை நடக்கும்னு சொன்னார். இவர் வந்து உட்காந்தாரு, அங்கே ஃபஸ்ட் கிளாஸாக நடக்குது. இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னால் நல்லா நடந்துட்டுருக்கு. கிங்கேஸ்வரர் மப்பேட்டில் கிங்கேஸ்வரர் கோயில், ஈஸ்வரர் கோயில் இருக்குது, நல்லா நடந்துட்டுருக்கு. அதனால் கோசாலை இங்கே இருக்குது, மாடுகள் இருக்குது, 15 மாடு இருக்குது, 10 கன்றுக்குட்டிங்க இருக்குது, 2 எருது இருக்குது, எல்லாமே இருக்குது.
இங்கே கோசாலை கூட பண்ணிருக்கோம். கோசாலை.
இங்கே நாங்கள் கோசாலை மெயின்டைன்ஸ் பண்ணுறோம்.
இதெல்லாம் நடத்தவர் அவருன்னு கேள்றி வாராமூர்த்தி ரங்கநாதன்
இங்கே ட்ரஸ்ட்டு வந்து எஸ் ஸ்ரீ ரங்கநாத் அவர், அது எஸ் வராகமூர்த்தி, 2 பேரும் அண்ணன் தம்பி தான்.
ரெண்டு பேரும் வச்சுன்னா
அவர் தான் மெயின்டைன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இவ்வளவு தகவல்கள் சொல்லியிருந்தேன். அது போக மாமா கூட மைண்டில் வந்த தகவல்களை இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்தாங்க. உண்மையிலே ராயர் வருவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அவர் வந்து என்னென்னலாம் செய்யணுங்கிறது கூட அவர் தான் தீர்மானிக்கிறாரு. நாமெல்லாம் ஒரு கருவிகள் தான். நாம் சந்தோஷப்படலாம், நம்ம இப்படிலாம் செய்துட்டோம் அப்படி செய்துட்டோன்னு. ஆனால் நம்ம செய்ய வைத்து அழகு பார்ப்பது ராகவேந்திர சுவாமி தான் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, திருவள்ளூர் வந்தால் 3 பிருந்தாவனம் இருக்கிறது. முதல் பிருந்தாவனம் 21 வருடங்களுக்கு முன்பு வந்த முதல் பிருந்தாவனம் இந்த இறையாமங்கலம் பிருந்தாவனம். அடுத்து தெப்பக்குளத்தில் இருக்கிற பிருந்தாவனம், அதையும் நாம் பார்த்தோம். அதன் பிறகு கிரந்தாலயா எல்லோருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட அந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்தால் 3 பிருந்தாவனங்கள், மூன்று யுகம் கண்ட குரு ராகவேந்திரருக்கு 3 பிருந்தாவனங்கள் இருக்கிறது. மூன்றும் மிருத்திகா பிருந்தாவனம். கண்டிப்பாக இறையாமங்கலத்திற்கு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திக்கிறேன். குமரி மந்திராலய மணிகண்டன், தற்போது இறையாமங்கலம் ஸ்ரீ ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவன ஸ்தலத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
பூஜ்யாய ராகவேந்திரா சத்யதர்மபராயணம் பஜதாம் கல்பவருட்சாயம் பவதாம் நாமதேயம் ராகவேந்திர பிரபவே.